அதாவது எப்படி வந்து தூக்கத்துக்கு அடிமையாகிறாங்களோ, ரொம்ப நேரம் தூங்குறாங்க, தூக்கத்துக்கு அடிமையாகிறது ஒரு பிரச்சனை. சோம்பேறித்தனம் என்பது ஒரு பிரச்சனைனா, உழைப்புக்கு அடிமையாகிறது ஒரு பிரச்சனை. கடினமாக உழைப்பாங்க, அவங்களால உழைக்காமல் இருக்கவே முடியாது. என்னென்னா தூக்கத்துக்கு அடிமையாகனா நம்மளுக்கு அதனால் எந்த புகழும் வரப்போகிறதில்ல, ஒரு பணமும் வரப்போகிறது கிடையாது. அதனால தான் நீ சோம்பேறியாக இருக்காத, சோம்பேறியாக இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உழைப்புக்கு அடிமையாகிற ஒரு பிரச்சனையும் இருக்குது. உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது வேலை செய்யலைன்னா அவங்களால இருக்கவே முடியாது. ஏதாவது செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்க உடம்புக்கு தேவையான தூக்கத்தை தூங்க மாட்டாங்க, ரொம்ப குறைவாக தான் தூங்குவாங்க. ஆனால் அவங்க உடம்புக்கு நிறைய தூக்கம் தேவை, இன்னும் தேவை. ஒரு 100% தூக்கத்தில் அவங்க ஒரு 60% தான் தூங்குவாங்க, அல்லது 50% தான் தூங்குவாங்க. வெறும் 4 மணி நேரம் தான் தூங்குவாங்க. ஒரு 8 மணி நேரமாக தூங்கணும். ஆனால் அவங்க அப்படி தூங்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அவங்க உழைப்புக்கு அடிமையாயிட்டாங்க. எப்படி தூக்கத்துக்கு அடிமையாகிறது உடம்புக்கு கேடாக முடியுமோ, அது மாதிரி உழைப்புக்கு அடிமையானாலும் அதுவும் வந்து நோயை வரவழைக்கும். நம்ம அளவுக்கு அதிகமாக தூங்குனா நம்ம உடம்புக்கு நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தூக்கமே எல்லாமே ஒரு அளவு தான். அளவுக்கு மிஞ்சினால் எல்லாமே அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி, எது அளவுக்கு அதிகமானாலும் அது வந்து கண்டிப்பாக அழிவை தான் ஏற்படுத்தும். அளவுக்கு அதிகமானது எல்லாமே அழிவை தான் ஏற்படுத்தும். அது மாதிரி அறிவாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தா ஆரோக்கியம் எல்லாமே அளவோட ஆரோக்கியமும் அளவுக்கு ஆரோக்கியம்தான் அளவுக்கு அதிகமாக இருக்கணுமோன்னு தெரியல. ஒரு அளவுக்கு அதிகமான ஆரோக்கியம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அப்படி கிடையாது. ஆரோக்கியம் என்பது அதுதான், அதில் தான் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டே போகணும். அதில் தான் நம்ம வந்து கோடீஸ்வரர்களாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் கோடீஸ்வரராக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம அளவுக்கு அதிகமாக உழைக்கிறது ஒரு பிரச்சனை. ரொம்ப கடினமாக முரட்டுத்தனமாக தூக்கமே இல்லாத அளவுக்கு தூக்கத்தையே வந்து அவங்க ரொம்ப கடமையாக தான் பார்ப்பாங்க. ரொம்ப அது ஒரு அதுக்கு அடிமை தான். தூக்கத்துக்கு அடிமையாகிற ஒரு பிரச்சனையில் இந்த உலகம் மாட்டிகிட்டு இருக்குது. இந்த உலகத்தில் பெரும்பாலான பல கோடி கணக்கானவர்கள் தூக்கத்துக்கு அடிமையாக இருக்காங்க. அப்படிப்பட்ட நிலமையில் உழைப்புக்கு அடிமையானவர்களும் அதுக்கு இணையாக இருக்காங்க. உழைப்புக்கு அடிமையாக, உழைப்பதற்கு அடிமையாகிறவங்க. அதனால தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் இந்த இவ்வளோ முன்னேற்றங்களை பாருங்கள். இந்த வேலைகளெல்லாம் எப்படி நடக்குது, இவ்வளோ பரபரப்பாக இவ்வளோ வேலைகள் இந்த உலகத்தில், இந்த வேலைகள்லாம் எப்படி இவங்களால செய்ய முடியுது பார்த்தா அந்த உழைப்புக்கு அடிமையாகி நிறைய பேர் இருக்காங்க. உழைப்புக்கு அடிமையான நிலைமையில் நிறைய அவங்கள வச்சு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த உலகம் யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா உழைப்புக்கு அடிமையானவர்களால் உருவாக்கப்பட்டது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் யார் வந்து ரொம்ப இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாவதற்கு யார் காரணகர்த்தா அப்படின்னா உழைப்புக்கு அடிமையானவர்கள். அவர்களால் தான் வந்து மிக கடினமான முரட்டுத்தனமான உயிரையே பணையம் வைக்கிற அளவுக்கு அவங்க அடிமையாக இருக்காங்கன்னு அர்த்தம்.
உயிரையே பணயம் வைக்கிற அளவுக்கு அவங்க உழைப்புக்கு அடிமையானவர்கள். உழைக்காமல் அவங்களால இருக்க முடியாது. அந்த உழைப்புக்கு குறுக்க எது வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு அவங்க தயாராக இருப்பாங்க. அந்த மாதிரியான பிரச்சனையினால தான் சோம்பேறித்தனங்கிறது ஒரு பிரச்சனை. அப்படின்னா சோம்பேறித்தனமாக அது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி உழைப்புக்கு அடிமையானவங்களுக்கு ரொம்பவும் உழைப்பாங்க. உடம்புக்கு தேவையான தூக்கத்தை கொடுக்க மாட்டாங்க. தேவையான தூக்கத்தை கொடுக்காத அளவுக்கு அந்த தூக்கத்தின் மீதே அவங்களுக்கு அது கடமை, அவ்வளோதான், தூங்கணும். ஒரு 4 மணி நேரம் இருந்துச்சு டக்குன்னு உடனே அந்த உழைப்புக்கு அடிமையாயிடுவாங்க. அந்த மாதிரியான ஆட்களால் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. சோம்பேறிகளால் இயங்கவில்லை. அல்லது உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும், ஒரு 8 மணி நேரம் தூங்கணும், அப்படிப்பட்டவங்களை நம்பியும் இந்த உலகம் இல்லை. சோம்பேறிகளையும் நம்பியும் இந்த உலகம் இல்லை. யார் மீது இந்த உலகம் நம்பிக்கை வைத்திருக்கிறது என்றால், அளவுக்கு அதிகமாக உழைக்கிறாங்க பாருங்கள், உழைப்புக்கு அடிமையானவர்கள். அவங்க தான் உழைப்புக்கு அடிமையானவங்க. சோம்பேறித்தனத்துக்கு நேர் எதிர். அதனால் வந்து நடுநிலைமையில் இருக்கணும். உடம்புக்கு தேவையான ஓய்வை கொடுக்கணும். உடம்புக்கு தேவையான உழைப்பு தான் உழைக்கணும். 8 மணி நேரம் தூங்கணும். உடம்பை ஆரோக்கியமாக வச்சுருக்கணும். அப்படியே ஆரோக்கியமாக வச்சுருக்காங்க பாருங்கள், உடம்புக்கு தேவையான தூக்கத்தை தூங்கிக்கிட்டு, அப்படிப்பட்டவங்களை நம்பி இந்த உலகம் இல்லை. சோம்பேறிகளை நம்பியும் இந்த உலகம் இல்லை. இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது யாரை நம்பி இல்லை என்றால், அளவுக்கு அதிகமாக சோம்பேறிகளை நம்பி இல்லை, அளவுக்கு அதிகமாக தூங்குறவங்களையும் நம்பி இந்த உலகம் இல்லை. அது மாதிரி அளவாக தூங்குறாங்க பாருங்கள், 8 மணி நேரம் உடம்புக்கு தேவை, இப்போ உடம்பை நல்லா பார்த்துக்கிறவங்க, அவங்கள நம்பியும் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இல்லை. யாரை நம்பி இருக்கிறது என்றால், அளவுக்கு அதிகமாக உழைக்கிறாங்க பாருங்கள், அளவான உடம்புக்கு தேவையான தூக்கத்தை கூட தூங்க மாட்டாங்க, அளவுக்கு அதிகமாக உழைப்பாங்க. உழைப்புக்கு அடிமையானவர்களை நம்பி தான் இருக்குது இந்த உலகம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் அவர்களால் உருவாக்கப்பட்டது. அவர்களால் தான் வந்து இந்த உலகத்தை பாதுகாக்க முடியும், பராமரிக்க முடியும். மற்றவர்கள்லாம் வந்து எப்படா லீவ் விடுவாங்க, ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. யார்? இந்த மாதிரி சோம்பேறிகள். அது மாதிரி வந்து தேவையான அளவு தூங்கணும், உடம்பை நல்லா பார்த்துக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படா லீவ் விடு, அவங்கள நம்பி இந்த இயந்திர அறிவியல் உலகம் இல்லை. அடிமைகளை நம்பி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே இருக்குது. இந்த உலகம் என்பது அடிமைத்தனம் தான். அடிமைத்தனம் நிரம்பிய உலகம், அடிமைகளின் உலகம் இது. அடிமைகளால் உருவாக்கப்பட்ட உலகம். அப்படின்னா எந்த அடிமைகளால் உருவாக்கப்பட்டதுன்னா, உழைப்பிற்கு அடிமையானவர்களை வைத்து உருவாக்கிய உலகம். உழைப்புக்கு அடிமை, உழைக்கிறதுக்கு அடிமையாக இருப்பாங்க சிலர். அவங்கள வச்சு தான் இந்த உலகம் வந்து இயந்திர அறிவியல் உலகமே உருவாக்கப்பட்டது, இயங்கி கொண்டிருக்கு. அவங்கள நம்பி தான் இந்த அவங்க மட்டும். அப்போது அந்த அடிமைத்தனம் அதனால அதை நம்ம நியாயப்படுத்தக்கூடாது. உழைப்புக்கு அடிமையாகிறாங்களா, அதனால நம்ம அதை நியாயப்படுத்தக்கூடாது. ஏன்னா அந்த அடிமைத்தனத்தால் உருவாகிய உலகம் தான் இது. அவங்களுக்கு வந்து இந்த உழைப்புக்கு அடிமையானவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னொரு இயல்பு இருக்கும், பயப்பட மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப தைரியங்கிறதே அளவுக்கு அதிகமாக இருக்கும்.
அப்போ அப்படிப்பட்டவங்க. இப்போ வந்து சோம்பேறிகள் வந்து ரொம்ப பயப்படுவாங்க சோம்பேறிகள். அது மாதிரி அளவான தூக்கம் தூங்குறாங்கல்ல, அவங்களும் பயப்படுவாங்க. ஒரு ஆக்கப்பூர்வமான பயம் இருக்கும். சோம்பேறிகளோட பயம் வந்து அழிவுபூர்வமானது. அவங்க ரொம்ப பயப்படுவாங்க சோம்பேறிகள். அதே நேரத்தில் உடம்புக்கு தேவையான அளவு தூக்கம், தேவையான அளவு சாப்பாடு, தேவையான அளவு உழைப்பு, இப்படி எல்லாத்தையும் தேவையாகவே பூர்த்தி செய்யக்கூடியவர்கள் வந்து அவர்கள்ட்ட ஒரு ஆக்கப்பூர்வமான பயம் இருக்கும். பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு நம்ம பயப்படணும், பயப்படக்கூடாத விஷயத்துக்கு தான் பயப்படக்கூடாது. இந்த கடினமாக உழைக்கிறாங்க பாருங்க, உழைப்புக்கு அடிமையானவர்கள், இவர்களுக்கு வந்து ரொம்பவும் தைரியம் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் அப்படிப்பட்டவர்களால் உருவாக்கப்பட்ட உலகம் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். அதனால் சோம்பேறித்தனமும் தப்பு, தூக்கத்திற்கு அடிமையாகுவது சோம்பேறித்தனம். அது மாதிரி உழைப்புக்கு அடிமையாகிறது வந்து ரொம்ப முரட்டுத்தனமாக உழைக்கிறது, கடினமாக உழைக்கிறது, ரொம்பவும் கடினமாக உயிரை பணயமாக வச்சு உழைக்கிறது. இது ரெண்டுமே அழிவை தான் தரும், ஆபத்து தான், ரெண்டுமே தவறு தான். அதனால் வந்து ஒரு நடுநிலைமையில் நம்ம இருக்கணும். ஒரு நடுநிலைமை உணர்வோடு உடம்புக்கு தேவையான தூக்கம், தேவையான உழைப்பு, ஒரு எல்லாமே ஒரு தேவை அறிந்து பூர்த்தி செய்ய வேண்டும். அளவுக்கு அதிகமாக எதையும் நம்ம பூர்த்தி செய்யக்கூடாது. அது அழிவை நோக்கி தான் நம்மை அழைத்து செல்லும். அதனால் உழைப்புக்கு அடிமையானதுனால, ஆனால் இங்கே சோம்பேறித்தனம் பழிக்கப்படுகிறது. ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஒருத்தர் உழைக்கிறாருன்னா அது கொண்டாடப்படுகிறது. அவர் 4 மணி நேரம் தாங்க தூங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு அதை வியந்து பார்க்குறாங்க. இவன் 10-12 மணி நேரம் படுத்து தூங்குவார் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் 10-12 மணி நேரம் படுத்து தூங்கிட்டாருன்னா அவரை பார்த்து கேலி பண்ணுவாங்க. அது நேரத்தில் அவர் 4 மணி நேரம் தாங்க தூங்குவார் அப்படின்னா அதை பார்த்து வியந்து பார்ப்பாங்க. அதனால் நம்ம எப்போவுமே வந்து எப்படி அளவுக்கு அதிகமாக ஒருத்தர் வந்து தூங்குனா நம்ம கேலி பண்ணுவோமோ, அது மாதிரி ஒருத்தர் அளவுக்கு அதிகமாக ஒருத்தர் உழைக்கிறாருன்னா அதை நம்ம வரவேற்கக்கூடாது. அது ரெண்டுமே உடம்புக்கு அழிவை தான் தரும், நோயை ஏற்படுத்தும். உடம்புக்கு நல்லா வந்து ஒருத்தர் வந்து உடம்பு 8 மணி நேரம் தூங்கி அவர் தான் வந்து நல்ல மற்றவர்களிடம் நல்லபடியாக பேசக்கூடிய ஒருவராக இருப்பார். நல்ல ஒரு இயல்பான ஒரு மனுஷங்களாக இருக்கணும், பேசுவதற்கு இனிமையாக. ரொம்ப 4 மணி நேரம் தான் தூங்குறாரு, ரொம்ப உழைச்சிக்கிட்டே இருக்கிறாரு, உழைச்சிக்கிட்டே இருக்கார் அப்படின்னா அவர் ரொம்ப கடினமான மனிதராகி விடுவார். சாதாரணமானவங்களால் அவர்கிட்ட நெருங்க முடியாது, அந்த மாதிரி ஆகிடும்.